இந்த நாள் இனிய நாளாகட்டும். நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே அப்படின்னு சொல்லி நீதிமொழிகள்ல ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். நிறைய நேரங்களில் நாம நினைப்பது தான் சரி, எனக்கு தான் ஞானம் அதிகமா இருக்கிறது, நான் சொல்றது தான் எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அநேக நேரங்களில் நினைக்கிறது உண்டு. ஆனா கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் சொல்லிட்டு வசனம் சொல்லுது. அதனாலதான் நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. இந்த உலகத்துல அநேக ஞானவான்கள் சொன்ன நிறைய பேர் உலகத்துல அநேக தீமைகளையும் செய்திருக்கிறாங்க. ஆனா கர்த்தருக்கு பயப்படுகிறவங்களோ ஒரு நாள் யாருக்கும் தீமை செய்ய மாட்டாங்க. அப்போ நன்மை செய்ய பழகுவோம், கர்த்தருக்கு பயப்படுவோம். நம்மை ஞானி என்று எண்ணாதபடிக்கு இந்த உலகத்துல என்னால் ஒன்றுமில்லை என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். அப்பொழுது இந்த நாள் இனிய நாளாகும். God bless you.